ஹிந்தி, பெங்காலி, மராத்தி, தெலுங்கு உள்ளிட்ட பல மொழி படங்களில் நடித்தது மூலம் இந்திய அளவில் மிகவும் பிரபலமான நடிகையாக இருப்பவர் தான் நடிகை radhika apte. தமிழில் ப. ரஞ்சித் இயக்கத்தில் வெளிவந்த கபாலி படத்தில் ரஜினிக்கு ஜோடியாக நடித்திருந்தார். இதன் மூலம் தமிழ் ரசிகர்களுக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு நடிகை ஆனார். radhika apte 2012 British violin கலைஞரும் இசையமைப்பாளருமான பெனடிக்ட் டெய்லரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். மேலும் நீண்ட வருடங்களுக்கு பிறகு கடந்த ஆண்டு ஒரு பெண் குழந்தைக்கு தாயானார் நடிகை radhika apte. இந்த நிலையில் சமீபத்திய பேட்டி ஒன்றில் பேசிய நடிகை radhika apte, ஒரு தயாரிப்பாளர் நான் கர்ப்பமாக இருந்ததை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளவில்லை. என் உடல் மாற்றங்களையும் அசௌகரியங்களையும் பொருட்படுத்தாமல் படப்பிடிப்பில் என்னை இறுக்கமான உடைகளை அணியச் சொன்னார். நான் வலியால் அவதிப்பட்ட போதும் மருத்துவரை பார்க்க அனுமதிக்கவில்லை. அந்த நேரத்தில் நான் மிகவும் வேதனைப்பட்டேன் என்றார். அதே நேரத்தில் ஒரு ஹாலிவுட் படத்தில் பணிபுரிந்த போது அந்த படத்தின் இயக்குனர் எனக்கு மிகவும் ஆதரவாக இருந்தார். என் மீது அதிக அக்கறை கொண்டார். அந்த மனிதாபிமானமும் அனுதாபமும் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்தது என்று ராதிகா கூறியுள்ளார். கர்ப்பமாக இருப்பதை தெரிந்தும் ஒரு தயாரிப்பாளர் பிரபலமான ஒரு நடிகையை இப்படி சிரமத்திற்கு உள்ளாக்கியுள்ளார் என்பதை அந்த நடிகையே கூறியது ரசிகர்களிடமும் திரைத்துறையினர் மத்தியிலும் மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.